Hello friends, welcome to Nivisha Samayal. ரொம்ப ரொம்ப சத்தான கருவேப்பிள்ளை இட்லி பொடி நம்ம இன்றைக்கி செய்யலாம். கருவேப்பிலை இட்லி பொடி செய்கிறதுக்கு நம்ம இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஹீட் ஆனோன்னே அரைக்கப்பளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அந்த கடலைப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரைக்கப்பளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுத்தம்பருப்புக்கு பதில் வெள்ளை உளுத்தம்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கால் கப் அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன். எள்ளு நல்லா படபடன்னு பொரியணும். எள்ளு நல்லா இப்போது பொரிஞ்சிடுச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். அந்த பெருங்காயத்தை நம்ம பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 15 மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாயை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது நான் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம கடாயில் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிள்ளையை அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிள்ளையை அரைச்சிட்டு அது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகாய், உப்பு, பெருங்காயம் போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வறுத்துருக்கிற கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள்ளு அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சோம்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், கருவேப்பிலை பொடி இப்போது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சத்தான கருவேப்பிலை இட்லி பொடி. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் சாதத்துக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சத்தான இந்த கருவேப்பிலை பொடியை டெய்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 2 மாதம் வரைக்கும் இது கெட்டே போகாது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.